சமீபத்தில் நடிகை மீனா AVM heritage மியூசியத்துக்கு போயிருக்காங்க. AVM இதுவரையும் தயாரித்த படங்களோட நினைவலைகள் எல்லாமே அங்கே பொக்கிஷமாக பாதுகாத்துட்டு வராங்க. இந்த மியூசியத்தை பார்வையிடுறதுக்காக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Superstar Rajinikanth அவர்கள் கூட போயிருந்தாங்க. இப்போது நடிகை மீனா போயிருக்காங்க. போனதோடு மட்டும் இல்லாமல் அங்கே எஜமானில் அந்த பல்லக்கு வரும் இல்லையா, ஸோ அந்த பல்லக்கையும் வச்சுருந்துருக்காங்க. அதை பார்த்துட்டும் ரொம்ப எக்ஸைட் ஆகியிருக்காங்க. கூடவே தலைவரோட புகைப்படமும் நிறைய வச்சுருந்துருக்காங்க. அதையும் பார்த்துட்டு நடிகை மீனா ஒரு ரசிகை போல் ரொம்ப குதூகலிச்சிருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. எல்லா நடிகர் நடிகைகளுக்குமே ரசிகர்கள் இருப்பாங்க. ஆனால் எல்லா நடிகர் நடிகைகளும் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு தான் ரசிகர்களாக இருப்பாங்க. தலைவரை பார்த்தா எல்லாருக்குமே ஒரு உற்சாகம் தானாக வரும். அதுதான் மீனாவுக்கும் வந்திருக்கு. ஸோ அதை தான் அவங்களும் வெளிப்படுத்தியிருக்காங்க.